நல்ல சம்பளம், நல்ல பெனிஃபிட்டுடன் வேலைவாய்ப்பு எதிர்பார்த்துன்னு இருக்கவங்களுக்கு ஒரு அருமையான வேலைவாய்ப்பு தகவலை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த வேலைகளுக்கான தகவலை இவங்க கொடுத்துருக்காங்க. அதற்கான தகவலை இந்த வீடியோவில் நம்ம கொடுத்துருக்கோம். இதற்கான முழு விவரத்தை தெரிஞ்சுக்கின்னு இந்த வேலைவாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். ஒரு நிறுவனத்துக்கிட்ட இருந்து நம்ம எதிர்பார்க்கக்கூடிய முக்கியமான பெனிஃபிட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உணவு மற்றும் தங்குமிடம். இந்த நிறுவனத்தில் பார்த்தீங்கன்னா மூன்று வேளை உணவு வழங்குறாங்க. அது மட்டும் இல்லாமல் தங்குமிடமும் நமக்கு இலவசமாக வழங்கப்படும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு போனஸ், இன்க்ரிமெண்ட் மற்றும் மெடிக்கல் அலவன்ஸும் வழங்கப்படுது. இந்த நிறுவனத்தில் மூன்று வேலைகளுக்கான ஆட்கள் தேவைப்படுது. இந்த வேலைவாய்ப்புகளை எந்த நிறுவனம் நமக்கு கொடுக்குது அப்படின்றத பார்த்தீங்கன்னா ஸ்ரீ மகளிர் விடுதி. இந்த நிறுவனம் பார்த்தீங்கன்னா சென்னையில் பனிரெண்டு கிளைகளுடன் இயங்கி வருது அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இந்த நிறுவனத்தில் என்ன வேலைகளுக்கான ஆட்கள் தேவைப்படுது அப்படின்றத பார்க்கும்போது நம்ம பார்க்கக்கூடிய முதல் பொசிஷன் என்னன்னு பார்த்தீங்கன்னா பிரான்ச் சூப்பர்வைசர் வேலைக்கான ஆட்கள் தேவைப்படுது. இந்த வேலைக்கான ஜெண்டரை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஃபீமேல்ஸ் கேண்டிடேட் மட்டும்தான் இந்த வேலைக்கு முயற்சிக்க முடியும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இந்த வேலைக்கான கல்வி தகுதியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா பத்தாம் வகுப்புலேருந்து எனி டிகிரி வரைக்கும் படித்தவங்க இந்த வேலைவாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். நீங்கள் அனுபவம் இல்லாதவர்களாக இருந்தாலும் பரவாயில்ல, இந்த வேலைக்கு உங்களால் முயற்சிக்க முடியும். இந்த வேலைக்கான வயது வரம்பு பார்த்தீங்கன்னா குறைந்தபட்சமாக இருபத்தோரு வயதுலேருந்து அதிகபட்சமாக பார்த்தீங்கன்னா முப்பது வயது வரையுடைய பெண்கள் இந்த வேலைவாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். இந்த வேலைக்கான சம்பளம் எப்படி இருக்கும் அப்படின்றத பார்த்தீங்கன்னா குறைந்தபட்சமாக பதிமூணாயிரத்துலேருந்து அதிகபட்சமாக இருபதாயிரம் வரைக்கும் உங்களுடைய திறமையை பொறுத்து இருக்கும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. அடுத்ததான் இந்த நிறுவனத்தில் என்ன வேலைகளுக்கான ஆட்கள் தேவைப்படுதுன்னு பார்த்தீங்கன்னா அக்கௌண்டன்ட் வேலைக்கான ஆட்கள் இவங்களுக்கு தேவைப்படுது அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இந்த வேலைக்கான ஜெண்டர் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஃபீமேல்ஸ் மட்டும்தான் இந்த வேலைக்கு முயற்சிக்க முடியும். இந்த வேலைக்கான வயது வரம்பு பார்த்தீங்கன்னா இருபத்தோரு வயதுலேருந்து முப்பத்தைந்து வயது வரையுடைய பெண்கள் இந்த வேலைக்கு முயற்சிக்கலாம். இந்த வேலைக்கு முயற்சிக்கிறவங்கள்ட்ட என்னென்ன ஸ்கில்ஸ்லாம் இவங்க எதிர்பார்க்குறாங்க அப்படின்றத பார்த்தீங்கன்னா எக்ஸல் மற்றும் டேலி நாலேஜ் உங்களுக்கு இருக்க வேண்டியது அவசியம். அது மட்டும் இல்லாமல் டைப்பிங் நாலேஜும் இருக்க வேண்டியது அவசியம். இவங்க கொடுத்துருக்கக்கூடிய ஸ்கில்ஸ் ரிலேட்டடில் உங்களுக்கு மினிமம் த்ரீ மந்த் ஆச்சு எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தால் நல்லது அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இந்த வேலைக்கான சம்பளம் பார்த்தீங்கன்னா பன்னிரெண்டாயிரத்துலேருந்து பதினைந்தாயிரம் வரைக்கும் உங்களுடைய திறமையை பொறுத்து இருக்கும். அடுத்தது நம்ம பார்க்கக்கூடிய வேலைவாய்ப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த நிறுவனத்தில் டிரைவர் வேலைக்கான ஆட்களும் தேவைப்படுது. இந்த வேலைக்கு முயற்சிக்கிறவங்கள்ட்ட லைசன்ஸ் வித் எல்லோ பேட்ச் இருக்க வேண்டியது அவசியம். இந்த வேலைக்கான வயது வரம்பு பார்த்தீங்கன்னா முப்பது வயதுலேருந்து நாற்பத்தைந்து வயது வரை உடையவர்கள் இந்த வேலைக்கு நீங்கள் முயற்சிக்கலாம். இந்த வேலைக்கான சம்பளம் பார்த்தீங்கன்னா பதினாறாயிரத்துலேருந்து அதிகபட்சமாக இருபதாயிரம் வரைக்கும் உங்களுடைய அனுபவத்தை பொறுத்து இருக்கும். நமக்கான வேலைவாய்ப்பு எந்த லொக்கேஷனில் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா சென்னையில் தான் நமக்கான வேலைவாய்ப்புகள் இருக்க போகுது அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இந்த நிறுவனத்தை பற்றிய மற்ற விவரங்களை நீங்கள் தெரிஞ்சிக்க ஸ்க்ரீனில் கொடுத்துருக்கக்கூடிய நம்பருக்கு கால் பண்ணி மற்ற விவரங்களை நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். இந்த நிறுவனத்தை பற்றிய தகவலை நீங்கள் தெரிஞ்சிக்க விரும்புனீங்கன்னா அதற்கான வெப்சைட் லிங்க்கும் கொடுத்துருக்காங்க. அதில் போய் நீங்கள் செக் பண்ணிக்கலாம். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் யாராச்சும் வேலைவாய்ப்பு தேடின்னு இருந்தால் அவங்களுக்கும் இந்த வேலைவாய்ப்பை ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்முடைய வாட்ஸ்அப் அண்ட் டெலிகிராம் குரூப்லேயும் ஜாயின் பண்ணிக்கோங்க. Thank you friends.